Android Android phone தெரியுதா? இதில் தான் ப்ரோ ஆடிட்டு இருக்கிறேன்.
தலைவர் திமிங்கலம் தானுங்கோ.
இந்த வாட்டி சயின்ஸ் லேப்பை வந்து நம்ம டாமினேட் பண்ணுறோம். எல்லா மேட்சும் இறங்கி இறங்கி செத்துறோம். இந்த முறை வந்து கொஞ்சம் சேஃபாக ஆடி சயின்ஸ் மேட்ச் இதை வந்து டாமினேட் பண்ணுவோம். வாடா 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 தம்பி, டேய் வாடா. மேலே
I need a weapon.
Pass, பொண்ணு பேசுது பாஸ், ஒரு பொண்ணு பேசுது.
ப்ரோ, திப்பு திப்புன்னு வரானுங்க ப்ரோ.
Run.
இன்னொருத்தன் மேலே இறங்கிட்டான். ஓ, இவன் தான் ப்ரோ அடி வாங்கணும் ப்ரோ. ஏய், மறுபடியும் ரிவெஞ்ச் பண்ணுறதுக்காக வந்துக்கிறான் ப்ரோ.
எப்பா, யார் என்ன உயிரை விட்டு போறாங்க? எங்க அம்மா எங்க போறாங்களா?
இன்னொரு நான் இந்த பக்கம் வரான் ப்ரோ. ஏய், எத்தனை பேர் தாண்டா வருவீங்க, இருங்கடா. மேலே இருக்கிறான் ப்ரோ. ஓபி ரிவெஞ்சா? நம்ம தான் ப்ரோ அவனை அடிச்சான். அவன் எங்க ப்ரோ ரிவெஞ்ச் பண்ணான்? இறங்கி வந்துட்டான். கீழே சுத்தி இருக்கிறானுங்க ப்ரோ. கொஞ்சம் படபடப்பா தான் இருக்குது. பட் ஆனா அதை நம்ம காமிச்சு கூட ரெண்டு பேர் இருக்கானுங்க.
யாரா வேண்டாம்?
வாங்க மாப்ள.
மாப்பிள்ளையா? யாரா நீ? என்னடா ஓட்டையெல்லாம் போட்டு வர்றீங்க?
ஆட்டைய போடத்தான்.
வா, கீழே இருக்கானுங்கன்னு நினைச்சேன்டா ரெண்டு பேரும். ஷேக் இரு ப்ரோ. இப்ப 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 போடு ப்ரோ. ஓபி ரிவெஞ்ச் ப்ரோ. இப்ப போடு ப்ரோ. இப்ப இப்ப போடு ப்ரோ. ரிவெஞ்ச் எடுக்கிறேன் ப்ரோ. வா ப்ரோ. அவனை இப்ப போடுற ஓபி ரிவெஞ்சுன்னு நம்மள அடிச்சான்ல, அவனை வந்து இப்ப ரிவெஞ்ச் எடுக்கிறோம். அவன் பேர் என்ன அது பார்த்துப்போம். சும்மா வாழா, என்ன வாழாவோ ஏதோ ஒரு வாழா.
அந்த நாய் அங்கேயே உட்காந்துக்கிட்டோம். யுஜியை குத்துறோம். ஏதோ ஒரு கண்ணு கொடுங்கடா. யுஜி இல்லாம யுஜி வேணாம்டா. யுஜி வேலைக்கு ஆகாதுடா எனக்கு. ப்ளீஸ்டா டேய்,
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
ப்ளீஸ்டா டேய்.
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
இவன் தானே அது? இவன் தானே, இவனே தான், இவனே தான். இப்போ போடு ப்ரோ, இப்போ போடு ப்ரோ, ஓபி போடு ப்ரோ, ஃபயரை போடு ப்ரோ. அவன் அந்த நாய் தான் ப்ரோ, இந்த நாய் தான் ப்ரோ. என்ன பேர் பாரு ப்ரோ. அதே வாழா சொல்லல, டூட் வாழா. இந்த நாய் தான் ப்ரோ அடிச்சான். கேம்ப் பண்ணி கேம்ப் பண்ணி அடிச்சான் ப்ரோ. அஞ்சே பேர் தான் ப்ரோ. இந்த மேட்ச் கண்டிப்பா வின் பண்ணலாம், வின் பண்ணலாம். முன்னாடி அடிச்சுக்கிறானுங்க. போன மேட்ச் மாதிரி கொஞ்சம் கோட்டை விடாம இந்த மேட்ச் கரெக்டாக ஆடி வின் பண்ணுவோம் ப்ரோ. இன்னும் மூணு பேர் தான் ப்ரோ. ஜோன் நமக்கே போட்டானுங்கன்னா லாஸ்ட் வரலையும் நல்லா இருக்கும். ஆனால் வாய்ப்பு இருக்கு ப்ரோ, நமக்கே போடுறது கூட வாய்ப்பு இருக்குது ப்ரோ. மூணு பேரும் ஒரே ஸ்குவாடு ப்ரோ. ஒருத்தனை தேடி வர மாட்டானுங்க. அடே மூணு பேர் ஒரே ஸ்குவாடு தானடா, இன்னுமாடா சண்டை போட்டுனுக்குறீங்க? நம்ம அடுத்தது வந்து எங்க? ஐயோ, ஆனால் ஃப்ளேம் வில்லேஜில் லாஸ்ட்டாக ஃபைட் அடி அடிச்சுக்கிறானுங்களா? ஓ சும்மா சும்மா ப்ரோ. இது இது வந்து டெக்னிக்கு, நம்மள வெளியில கொண்டு வரதுக்கு உண்டான டெக்னிக்கு. அடி அடிச்சுக்கிறானுங்களா?
இது ஆக்ஷன் மேடம்.
பார்த்துமா.
மேடம் இது ஆக்ஷன். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அப்ப நல்லா சிரிக்கிறான் பாருங்க.
என்ன சுட்டுவிட்டேன்? உண்மையாலுமே எனிமிஸ் தானே ஒத்தனை ஒத்தனும்.
அடப்பாவீங்களா, இப்பதான் இதையே கண்டுபிடிக்கிறீங்களா?
ஸ்டெப்பு இன்னும் சைலண்ட் ஆயிட்டான். ஆ டெட்டா? அப்ப இன்னும் ஒருத்தன் தான் இருக்கானா? ஸ்டெப் கேக்குது. இங்க பாரு ப்ரோ, படுத்து கொண்டு இருக்கிறான் ப்ரோ. ப்ரோ ஐயோ,
நிப்பாட்டியா, வீட்டுக்குள்ள சைக்கிள் கொண்டு போற சத்தம் பண்ண மாட்டாங்க. உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவு இல்லையா?
ஓ ஓபி ஓபி போடு, ஃபயரை போடு, வின் பண்ணிக்கிறேன் பாரு. One v four nine kill நூசாவில் win பண்ணியாச்சு போடு ப்ரோ. எப்படி ஆடுறதுன்னு கத்துக்கோங்க ப்ரோ.
கூச்சமே இல்ல.